அசிங்கமான வாத்துக்குஞ்சு. ஒரு மென்மையான வசந்தக் கதிரின் கீழ் அம்மா வாத்து தன் கூண்டை நன்றாக காத்திருந்தாள். சிறிய ஏழு முட்டைகள் ஒன்றோடொன்று சேர்ந்து கிடந்தன. அவைகளின் பக்கம் ஒரு பெரிய சாம்பல் முட்டை அமைதியாக இருந்தது. முட்டைகள் அசைவதை பார்த்து அவள் மெதுவாக ஒரு தாலாட்டு பாடினாள். ஆனால் அந்த ஒரு முட்டை ஏன் வேறுபட்டது என்று அவளுக்கு தோன்றியது. டக் டக் என்ற ஒலி எழுந்தது. ஆறு முட்டைகள் சிறு பட்டாசு போல் உடைந்து திறந்தன. ஆறு மயிர் மிருதுவான மஞ்சள் குஞ்சுகள் மகிழ்ச்சியாக கீச்சென வெளிநீங்கின. அம்மா வாத்து தன் சுறுசுறுப்பான குழந்தைகளை பெருமையுடன் தழுவினாள். ஆனால் பெரிய சாம்பல் முட்டை அசையாமல் இருந்தது. இறுதியாக அந்த சாம்பல் முட்டை ஆழமான ஓசையுடன் பிளந்தது. ஒரு பெரிய சாம்பல் குஞ்சு வெளியே வந்தது. அது மயிர் மிருதுவாகவும் மஞ்சளாகவும் இல்லை. மற்ற குஞ்சுகள் குழப்பமான கண்களுடன் அதை நோக்கின. அம்மா வாத்து ஆச்சரியப்பட்டாலும் அவனை அன்பாக வரவேற்றாள். மஞ்சள் குஞ்சுகள் தங்கள் புதிய சகோதரனை சுற்றி நடந்தன. நீ ஏன் இவ்வளவு பெரியவனாக இருக்கிறாய் என்று அவை ஆச்சரியத்துடன் கேட்டன. சாம்பல் குஞ்சு தன் களிமண் படிந்த கால்களை பார்த்தான். அவனுக்கும் பதில் தெரிந்திருந்தால் நல்லது என்று எண்ணினான். அம்மா வாத்து தன் குஞ்சுகள் அனைவரையும் மினுமினுக்கும் குளத்திற்கு கூட்டிச் சென்றாள். குஞ்சுகள் மகிழ்ச்சியுடன் அசைந்தபடி நீந்த நீர் அலைந்து பிரகாசித்தது. சாம்பல் குஞ்சு மிக நன்றாக நீந்தி நீரில் நிதானமாக சரிந்தது. ஆனாலும் மற்றவர்கள் அவனைப் பற்றி கிசுகிசுத்தனர்.